Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜருங்கிறத நான் வந்து தெளிவாக சொல்ல போகிறேன். இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணுறது பெட்டரா, இல்லை வந்து சிங்கப்பூரில் வந்து நம்ம டேரெக்டாக வந்து Basic theory Final theory எழுதி டேரெக்டாக நம்ம வந்து டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறது பெட்டராங்கிறத இந்த வீடியோ மூலிமா ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எது பெட்டருங்கிறத இந்த வீடியோ எண்டுக்குள்ளே நான் வந்து தெளிவாக வந்து சொல்லிடுறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன்ல கொடுத்து எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்தியா லைசன்ஸை சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு உபி, உட்லேண்ட்ஸு இல்லைனா புக்கிப்பாத்தா 3 டிரைவிங் ஸ்கூலில் எதில் வேணாலும் நம்ம வந்து Basic theory டெஸ்ட்டு எழுதிக்கலாம். Basic theory டெஸ்ட்டு எழுதினோட்டி நீங்கள் வந்து உபியில் போய் மாற்றுற மாதிரி முன்னாடி இருந்துச்சு. அதாவது நான் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கும் பொழுது இப்படி தான் இருந்துச்சு. நான் வந்து கன்வெர்ட் பண்ணி தான் நான் டிரைவிங் லைசன்ஸ் எடுத்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மே 13க்கு அப்புறம் புதிய ஒரு அப்டேட் வந்து கொண்டு வந்துருக்காங்க. நம்ம Basic theory எழுதியிருந்தாலும் டைரெக்டாக நம்ம வந்து போயிட்டு உபியில் போயிட்டு நம்ம இந்தியா லைசன்ஸு சிங்கப்பூர் லைசன்ஸாக கன்வெர்ட் பண்ணிக்க முடியாது. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆன்லைனில் ஒரு அப்பாயின்மெண்ட் மாதிரி புக் பண்ணணும். அந்த அப்பாயின்மெண்ட் புக் பண்ணும் பொழுது நம்மளுடைய டீட்டெயில்ஸ், அதாவது ஒர்க் பர்மிட் நம்பர்லேருந்து நம்ம driving licence number, issue date எல்லாமே கொடுத்து சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அவங்க வெரிஃபிகேஷன் முடித்ததுக்கப்புறம் அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அவங்க சைட்லேருந்து வெரிஃபிகேஷன் முடித்ததுக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு இமெயில் ஒன்று அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த இமெயிலில் வந்து எந்த டேட்டில் வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இந்த டேட்டில் வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டேட்டில் வந்து நீங்கள் போய்ட்டு கன்வெர்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அவங்க கொடுக்குற டேட்டில் வந்து நம்ம போகும்பொழுது பாஸ்போர்ட்லேருந்து எல்லாமே நம்ம ஒரிஜினல் கொண்டு போகணும். சில பேருக்கு வந்து பாஸ்போர்ட்டு கையில் வச்சுருப்பீங்க, சில பேர் வந்து கம்பெனியில் கொடுத்து வச்சுருப்பாங்க. அந்த கம்பெனியில் கொடுத்து வச்சுருக்கவங்க வந்து கேட்கும் பொழுது அந்த டயத்துக்குள்ளே நமக்கு கிடைக்கலன்னா நம்ம போக முடியாமல் போயிடும். ஸோ வந்து இந்த இஷ்யூலாம் வரும். கன்வெர்ட் பண்ணும்பொழுது நம்ம வந்து எல்லா டாக்குமெண்ட்டையும் ஒரிஜினலும் கொண்டு போகணும், ஜெராக்ஸும் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கன்வெர்ட் பண்ணும்பொழுது வரக்கூடிய பிரச்சனைலாம் நிறையா இருக்குது. நம்ம லைசன்ஸ் இந்தியாவில் எடுத்த லைசன்ஸு இந்தியாவில் நம்ம லைசன்ஸ் எடுத்தாலும் 6 மாதம் இருந்துட்டு வரணும்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் பர்மிட் இருக்குல்ல, உங்கள் பர்மிட் வந்து 12 மாதத்துக்கு மேலே வேலிடிட்டி இருக்கணும். அதாவது 1 இயர்கிட்ட வேலிடிட்டி இருந்தால் தான் நீங்கள் வந்து லைசன்ஸை கன்வெர்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேமு, அட்ரஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இஷ்யூலாம் இருந்துச்சுன்னா வந்து திருப்பி அனுப்பிவிட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து ஒரு முக்கியமான ஒன்று, நீங்கள் வந்து இந்தியா லைசன்ஸ் வச்சுருப்பீங்கள ஒரிஜினலு, அந்த ஒரிஜினல் நீங்கள் அவங்கள்ட்ட கொடுக்கும் பொழுது ஒரு லைட் மாதிரி ஒன்று அடித்து பார்ப்பாங்க அந்த சிப்பில். அந்த இது அடிக்கும் பொழுது உங்களுடைய ஃபோட்டோ வந்து தெளிவாக தெரியலாட்டி Black colour shadow ஏதோ சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுன்னா உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இஷ்யூலாம் இருந்து நீங்கள் வந்து போனீங்கன்னா மறுபடியும் நீங்கள் Final theory எழுதி போக முடியுமாங்கிறது சொல்ல முடியாது. அடுத்தடுத்த ஸ்டெப்பு மூவ் பண்ண முடியாது. ஸோ அதை நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. கன்வெர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் கன்வெர்ட் பண்ண போகிறது எனக்கு தெரிஞ்சு பெட்டராக இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து ஸ்கூல் மூலிமா டேரெக்டாக போகிறது எனக்கு தெரிஞ்சு பெட்ரு. நீங்கள் இப்போ கன்வெர்ட் பண்ண போனாலும் 1.5 மாதத்துக்கிட்ட ஆயிரும். இப்போ வந்து நீங்கள் ஸ்கூல் மூலிமா டேரெக்டாக போட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, Final theory மட்டும் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு எக்ஸாம் மட்டும் எக்ஸ்ட்ரா எழுதுறாப்புல இருக்கும். ஸோ Final theory எழுதி பாஸ் ஆகிட்டிங்கன்னா அந்த இது வந்து 2 வருஷம் வேலிடிட்டி. அந்த 2 வருஷத்துக்குள்ளே நம்ம வந்து லைசன்ஸ் எடுத்துக்கலாம். அந்த 2 வருஷத்துக்குள்ளே எடுக்க முடியாமல் நீங்கள் ஊருக்கு போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வந்து Final theory எழுதிட்டு நீங்கள் வந்து கண்டினியூவாக மூவ் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. நம்ம வந்து டேரெக்டாக போகிறதுக்கு. இதே கன்வெர்ட் பண்ணுறதுக்கும் சேம் இதே இப்போ எப்படி சொல்கிறதுனா, நீங்கள் கன்வெர்ட் பண்ண போனாலும் 1.5 மாதத்துக்கிட்ட ஆயிரும். இதே வந்து நீங்கள் Final theory எழுத போனாலும் அந்த 1 மாதம் 1.5 மாதத்துக்குள்ளே நம்ம எழுதி முடிச்சிடலாம். ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு பெற்றுனா இப்போ வந்து ஸ்கூல் மூலியமாக போகிறது வந்து அவங்க 6 வாரத்துக்குள்ளே வந்து மெயில் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த 6 வாரத்தில் எப்போ வேணாலும் உங்களுக்கு மெயில் பண்ணலாம். அதாவது ஒரு வாரத்தில் பண்ணலாம், 2 வாரத்தில் பண்ணலாம். ஸோ எப்போ வேணாலும் பண்ணலாம். அதிலே உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிரும். அதை நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இஷ்யூவெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து லைசன்ஸ் எடுக்கணும்னா நீங்கள் ஸ்கூல் மூலிமா டேரெக்டாக போகிறது தான் எனக்கு தெரிஞ்சு பெட்டராக இருக்குது இப்போதைக்கு. முன்னாடி வந்து கன்வெர்ட் பண்ணி போகிறது ஈஸியாக இருந்துச்சு. இப்போ வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப இதுவாகிருச்சு. அப்டேட் நிறையா வந்தனால அவங்க நிறையா இது கேட்குறாங்க. டாக்குமெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே கரெக்டாக பெர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் அவங்க கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. உங்களால் கன்வெர்ட் பண்ண முடியலைன்னா அடுத்தடுத்து நீங்கள் வந்து லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு பிரச்சனையாக வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஸ்கூல் மூலியமாக போகிறது இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு பெற்று என்னோடய ஒப்பீனியன் நான் அதை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸ்கூலில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 25லேருந்து 30 லெசன் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது எனக்கே தெரியுது. அது ஸ்கூலில் போட்டிங்கன்னா காசு உங்களுக்கு வந்து அதிகமாக போகும். 2500 வெள்ளிக்கிட்ட இப்போ செலவு வந்துடும். எனக்கு தெரிஞ்சு 2500 வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஸ்கூல் மூலியமாக போனாலும் நீங்கள் தெளிவாக வந்து டிரைவிங்கை பற்றி தெளிவாக கற்றுக்கலாம் ஸ்கூல் மூலியமாக போனீங்கன்னா. இதே வந்து ப்ரைவேட்டில் போனீங்கன்னா அவங்க வந்து டக்கு டக்குன்னு சொல்லிடுவாங்க, நமக்கு ஒன்றும் புரியாது. ஃபஸ்ட்டு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ரெண்டாவது மூணாவது சில பேர் வந்து எனக்கு வந்து ஃபோன் அடித்து பேசியிருக்காங்க. அவங்களாம் 4 வாட்டியெல்லாம் ஃபெயில் ஆகிருக்கேன்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ப்ரைவேட்டில் போட்டது தான். இதே வந்து நீங்கள் ஸ்கூலில் போட்டிங்கன்னா 25லேருந்து 30 லெசன்ட்டு அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த சொல்லிக் கொடுக்கும் பொழுதே நீங்கள் வந்து தெளிவாக கற்றுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மெயின் டெஸ்ட்டு போகும்பொழுது ஃபஸ்ட் டைமே வந்து ஒரு 80% பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குது ஸ்கூல் மூலிமா போட்டிங்கன்னா. ஏன்னா வந்து நல்லா அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதை வச்சு நீங்கள் வந்து நல்லா ஓட்டிடலாம்.
சில பேர் தான் ஃபெயில் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பதட்டத்தில் ஃபஸ்ட் டைம் ஃபெயில் ஆயிடுவாங்க. செகண்ட் டைம் மோஸ்ட்லி நிறைய பேர் பாஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸ்கூல் மூலியமாக போகிறது எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு பெட்ரு. ஏன்னா கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நிறையா இது சொல்லியிருக்காங்க. அதில் ஏதாவது பிரச்சனைனா உங்களுக்கு லைசன்ஸு மூவ் பண்ணுறது கஷ்டமாயிரும். ஸோ அவ்வளோதான். இதான் என்னோடய ஒப்பீனியனை சொல்லலாம்னு தான் நான் வந்து இந்த வீடியோவை மேக் பண்ணேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். பை.